Welcome back to Kapil'S Kudil. இன்றைக்கி நம்ம ஸ்பைசி அண்ட் டேங்கியான mathi meen kulambu செய்ய போகிறோம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஒரு பாத்திரத்தில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், புளித்தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் குழம்புத்தூள், உப்பு, டர்மரிக் பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மாங்காவும் மத்தி மீனையும் போட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சுருங்க. இப்போது நல்லா ஊறினதும் மாங்காவையும் மீனையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் கோகோனட் பேஸ்ட்டும் தேவையான தண்ணியும் ஊற்றிட்டு நல்லா இந்த கிரேவியை ஒரு பத்து நிமிஷம் பாயில் பண்ணிடுங்க. அப்புறம் நல்லா கொதிக்கும் போது மாங்காவை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பாயில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மத்தி மீனையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு அதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நல்லா கொதிக்கிற எண்ணெயில் கடுகு, வெந்தயம், கறி லீவ்ஸை போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. தனியாக இறக்கி வச்சிருந்த மீன் குழம்புல இதை ஆட் பண்ணிவிட்டு அப்படியே கொத்தமல்லியை தூவி விட்டுருங்க. இப்போது சுவையான mathi meen kulambu ரெடி. இந்த ரெசிபியில் மத்தி மீனுக்கு பதிலாக வேறு எந்த மீன் மேலே போட்டு சமைக்கலாம். எல்லாரும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
நெக்ஸ்ட் மீட் பண்றேன்.